அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவலையமெல்லாம் ஓங்குக. திருவருட்பிரகாச வள்ளற்பெருமான் அருளிச் செய்த திருவருட்பாவிலே திருக்கதவம் திறத்தல் என்ற ஒரு பதிகம். அதற்கு திண்டுக்கல் சுவாமி சரவணானந்தா அவர்கள் உரை விளக்கம் எழுதி வெளியிட்டிருந்தார்கள். இதுவரை 9 பாடல்களுக்கு அவர்கள் எழுதிய உரை விளக்கம் அன்பர்களுக்கு ஒலி வடிவிலே தரப்பட்டது. இன்றைய நாளிலே 10வது பாடலுக்கு உரை விளக்கம் சுவாமி சரவணானந்தா அவர்கள் எழுதிய உரை விளக்கம் அன்பர்களின் தகவலுக்காக ஒலி வடிவிலே தரப்படுகிறது. திருத்தகுமோ தருணமிதில் திருக்கதவம் திறந்தே திருவருட்பேரொளிகாட்டித் திரு அமுதம் மூட்டி கருத்து மகிழ்ந்தென் உடம்பிற்கலந்துளத்திற்கலந்து கழித்து உயிரிற்கலந்து அறிவிற்கலந்து உலகம் அனைத்தும் உருத்தகவே அடங்குகின்ற ஊழிதொறும் பிரியாது ஒன்றாகிக் காலவரை உரைப்பவெல்லாம் கடந்தே. திருத்தியொடு விளங்கி அருள் ஆடல் செய்ய வேண்டும் சித்தசிகா மணியே என் திருநடநாயகனே. விளக்கம். இம்முடிவான செய்யுளிலே மிக முக்கியமான வேண்டுகையை முடிவாக வெளியிடுகின்றார். திருத்தியோடு திருப்தியோடு என்று சாதாரணமாக பொருள் கூறிவிடுவர் நூலறி புலவோர். உள நிறைவோடு என விளக்கியும் கூறுவர். இவர்களின் சொற்பொருளும் விளைவாம் பயனும் குறுகியவையே ஆம். நம் பெருமானின் அருண் மாண்நிலை அறிவறிய ஒன்றாகும். அவர் பெற்ற திருத்தி நிலை இடமும் காலமும் கடந்து திரிதேக சித்தியோடு என்றென்றும் தன் அருட்பெரும் செயலால் ஆறுயிர்கெல்லாம் மெய் இன்ப வாழ்வு உண்டாக உதவி கொண்டிருத்தலாகும். இதுதான் இவரது முடிந்த குறிக்கோள். இதனைத்தான் ஈற்றடியில் வைத்துள்ளார். இம்முடிந்த அனுபவப்பேறு சித்திப்பதற்கு முன் நிகழும் அனுபவ நிலைகளையே முன் மூவடிகளிலும் வரிசைப்படி கூறியுள்ளார். அவற்றை கீழ்காண்போம். திருத்தகுமோர் தருணம். திரு என்பதற்கு இதுவரை நாம் கண்டுகொண்ட பொருள் மெய்ப்பொருளை காட்டி நம்மை அத்தோடு கூட்டி வைத்து வாழச் செய்யவில்லை. நம் சுத்த நெறியில் திரு என்பதற்கு பொருள் அருள் ஆம். திரு அருள் என இணைத்து சொல்லும்போது அழுத்தம் திருத்தமாக உண்மையை விளக்கும் மீமிசை சொல்லாக கொள்ளக்கூடும். இந்த மனித பிறப்பிலே கடவுள் உண்மை ஒளி சிறநடு இருந்து ஆள்கின்றதை இன்று உணர்த்தப் பெற்றுள்ளோம். இந்த இறை ஒளி இத் இ இர் உ ஆக கடவுளின் இயல் உண்மை செயல் வண்ணம் வெளிப்படுத்தி கொண்டு தலை நடுவுள் விளங்குவதை குறிப்பதாம். இக்குறிப்பை கண்டுகொள்ளற்கே அகர உடலும் ருகர உயிரும் லகர மெய்ஞான ஒளியும் கூடி அருள் ஆகி திகழ்கின்றதாம். இதனால்தான் திரு என்ற சொல்லுக்கு பொருள் அருள் என கொள்ள நேருகின்றது. இத்திருவால் திரிதேக சித்தி பெறுவதற்குரிய சமயம் இதுவாக இருக்கின்றது. இத்தருணத்தை பயன்படுத்தி கொள்ளவே சத்திய ஞான சபை முன் சார்ந்து நின்று திருக்கதவம் திறக்கும்படி வேண்டப்படுகின்றது. புறக்காட்சியை வடலூர் சென்று தைப்பூசத்தன்று திருக்கதவம் திறக்கப்பெற்று திரைகளும் விலக்கப்பெற்று ஜோதியை காணலாம். அக உண்மை காட்சியைக் கண்டு அருளால் அருட்பெருஞ்சோதி அனுபவம் பெற வேண்டுவது திருவருள் ஆணையாகும். பொறுமையும் தயவும் கொண்டு சுத்த சத்விசார வசத்தராய் புருவ நடுவிருந்து வேண்டிக் கொண்டிருந்தால் அருள்ஞான பக்குவம் உண்டாம்போது நுதற்கண்ணாகிய திருக்கதவம் திறக்கப்படும். நாளடைவில் மாயாசக்தி திரைகளாம் மறைப்புகள் விலகிட அருட்ஜோதி காட்சி அகஞான சபையிலே கண்டுகொள்ளலாம். வள்ளலார் இப்படி உள்ளொளியை கண்டுகொண்டார். இக்காட்சியை கண்டதோடு அருளால் ஆணவ மல ஒழிவிலே அது தானாம் அனுபவ நிலையுற்றார். இதுதான் அருள் அமுதம் ஊட்டப்பெற்று விளங்கினதாம். இந்த அகநிலையில் தான் போய் அதுவாகி நின்று அனுபவிப்பதே மெய் இன்பமாகும். இதனை முன் அனுபவிகள் பலரும் பெற்று இன்புற்றிருந்ததும் உண்டு. ஆனால் அவ்வின்பமே முடிந்த நிலையாக கருதி அதிலேயே ஆழ்ந்து அடங்கி போயினர் ஆன்றோர். அப்படி அகம் அழுந்தி போனதால் உலகை மறந்து, உடலை மறந்து, உணர்வு மறந்து, உயிர் ஒடுங்கி யாவையும் நீத்து சூனியமாகி போயினர். அந்த ஆன்மாவுக்கு மேற்பிறப்பு விதிப்படி சார்வதாம். இவ்வுண்மையை அறியாதாரே தூலதேக மறைவுக்குப் பின் உலவும் சூக்கும ஆவி வடிவை போற்றி உலகியர் சிறு பயன் அடைந்து மகிழ்வர். அதனால் அருள் இன்ப வாழ்வு அடைய முடியாது. அருட்ஜோதி இடம் இருந்துதான் மெய்யின்ப வாழ்வு பெற வேண்டும். ஆகவே தூல சூக்கும வடிவங்களையும் அவற்றின் சக்தி செயல்களிலும் பற்று வைக்காது நேரடியாக காரணஜோதி வடிவாகிய உள்வளர் கடவுள் ஆன்ம வடிவை சார்ந்துதான் மெய்யின்பம் பெற வேண்டியுள்ளது. ஆனால் அந்த ஆன்ம சுகம் நிலைத்த அனுபவத்துடன் விளங்கிக் கொண்டே இருக்க வேண்டுமெனின் சூழ உள்ள உயிர் உடம்பும் அழியாது அறிவு உணர்வு கெடாது விளங்கிக் கொண்டே இருக்க வேண்டுவது அவசியமாகும். இதற்கு அந்த அகம் ஒளிர் அருட்ஜோதி அனகமாக விரிந்து உடலிற் கலந்து உளத்திற் கலந்து உயிரிற் கலந்து அறிவிற் கலந்து களித்து கருத்து மகிழ்வுற்றிருக்க வேண்டும் என்பதையே இரண்டாம் அடியிற் காண்கின்றோம். அப்படி தன்னில் கலந்து கொண்ட அருட்ஜோதியே புற உலகப் பெருவெளி முற்றும் நிரம்பி ஊழூழி காலம் உலவாதிருக்க காணலாகும். அகண்ட பெருவெளியிற் அனாதி நித்தியமாய் உள்ளது அருட்பெரும் ஜோதி. அப்படி இருந்து கொண்டுதான் அனைத்துலகப் பொருள்களையும் ஆற்றல்களையும் தோற்றுவித்தும் விளங்கச் செய்தும் அடங்கி ஒழியச் செய்தும் கொண்டுள்ளது அவ் அருட்பெரும் ஜோதி. இவ்வுண்மை காட்சியைத்தான் சுத்த சன்மார்க்கி அனுபவபூர்வமாய்க் கண்டு உலவாது என்றென்றும் விளங்குவோனாகின்றான். இக்கருத்தே மூன்றாம் அடியில் குறிக்கப்பட்டுள்ளதாம். இப்படி திரிதேக சித்தியோடு இரவா இன்ப வாழ்வில் திகழ்ந்து கொண்டு இருப்பதுதானே ஒருவனுக்கு நிறை வாழ்வு ஆகும். இதுதான் திருத்தியொடு விளங்கும் அருளாடல் என ஈற்றடியில் இசைக்கப் பெற்றுள்ளது. ஆகவே இந்த திருக்கதவம் திறத்தல் என்ற தலைப்பினால் சுட்டப்படுவது ஒருவன் இப்பிறப்பில் திருவருளால் அருள்ஞானக்கண் திறக்கப்பெற்று மறைப்பை எல்லாம் தவிர்த்து கொண்டு உள்ளொளியைக் கண்டு கலந்து அதுவாகி நின்று உலகெல்லாம் உலவா இன்ப வாழ்வில் தழைத்தோங்கச் செய்து கொண்டு என்றும் ஆனந்தமாய் வாழ்ந்து கொண்டிருத்தலாகும். இதுவே முடிவுற்ற முடிவு, நிறைவு, தயவு. பாலும் கொடுத்தான் பதிதிறக்கும் ஓர் திரவு, கோலும் கொடுத்தான் குணம் கொடுத்தான், காலும் தலையும் அறியும் தரமும் கொடுத்தான், நிலையும் கொடுத்தான் நிறைந்து. திருவருட்பா. தரமும் என்பதே தயவும் ஆக இன்று வழங்கப்பெற்றுள்ளோம். நிறைக தயவு. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, தயவு.